அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியம் ஆண்டிமடம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் முனைவர் க. ஜோதி இன்றைய தினம் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். அதேபோல் அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஸ்ரீபுரந்தான் பாமக கிளை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய இளைஞரணி தலைவருமான ஜி. ஐயப்பன், தா. பொட்டக்கொல்லை பகுதியைச் சேர்ந்த பாமக நிர்வாகி பிரபாகரன், நாம் தமிழர் கட்சியின் ஜெயங்கொண்டம் தொகுதி செயலாளர் தமிழ்மாறன் ஆகியோர் இன்றைய தினம் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக தொண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ். ராஜேந்திரன், மாவட்ட கழக அவைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான JKN Ramajayalingam ஆகியோர் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்